இது நம்ம என்ன செய்யலாம்? Thank you, thank you, thank you. இருட்டா இருக்கா? இந்த ரூம் போனால் டவர் கிடைக்காது. டவர் கிடைக்கிற மாதிரி தான் தெரியுது. இப்போ வெளிச்சமாக இருக்கா? மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க, ஜாயின் பண்ணிக்கோங்க. இவ்வளவு பெருசு, என்னது இவ்வளவு பெருசா அப்படிங்கிற. வாங்க, மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. கடைசியில் படுத்தி விட்டாய். ஐயோ ஐயோ ஐயோ, என்னாச்சு என்னாச்சு? உங்களுக்கு பால் வருமா? பால் வராது. ஜிப்பு ஓப்பன், மெம்பர்ஷிப்புக்கு வா. பண்ணிட்டேன், என்னத்தை பண்ணுனேன்? ஓ membership, thank you thank you. டே ஜீவா, உனக்கெல்லாம் லவ் யூவும் வேண்டாம்டா, ஒன்றுமே வேண்டாம்டா. போடுறா நீ மயிறு முத. நதியா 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 நைல் நதியா. வாங்க சக்தி. இது என்னடா ஜட்டியும் பாடியுமா? Thank you Suhas. 1199 membership இருக்குது, ஜாயின் பண்ணியோ. முளையை காட்டு. டே மயிறு போடா தேவனே, உன்னை தான் நான் தான் பிளாக் பண்ணி விடுது இல்லை. டைம் அவுட் கொடுத்தாலும் நீ ஏன்டா வார? உன்னை பிளாக் தானே பண்ணுவேன். உன்னுடைய மார்பகம் பெரிய மலைகள் போல உள்ளது. அப்படியாடா, ரொம்ப வேலையாகி போச்சுடா. உங்களை நினச்சி கையடிக்கிறேன். டேய் காலை அடிங்கடா தயவு செய்து. ஏன்டா கையை கையை அடிக்கிறீங்க? கால்லையே எடுத்து போடுறா கட்டை எடுத்து. ஹாய், how are you? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். எப்படி இருக்கீங்க? உங்கள் கூதி நக்கல் முள்ள. டே போடான்ட்டு நீ வேற, நானே டென்ஷனில் இருக்கேன்டா. டே தூத்துக்குடி விஜய் சொல்லுப்பா. என்னப்பா சிவா வணக்கம். மதன்ராஜு, உங்கள் ஆத்தாவுக்கு என்னடா இருக்கும்? டேய் ஜிப்பு ஓப்பன் பண்ணுறா, என் நைட்டில் ஜிப்பு இல்லைடா. நீ என்னால் ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் என்னாலும் போடுறா, ஜிப்பு வச்ச நைட்டி எடுத்துகிட்டு வரேன். மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199 மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. தலைவி என்ன பாய் சொல்லிட்ட? அடக்கடவுளே. மோகனு ஹாய் அக்கா, நீங்கள் எந்த பேருக்கிட்ட டேய், தமிழில் கமெண்ட் பண்ணுறா. Beauty beauty, thank you Nadiya. Hi beautiful. ஐயோ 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 ஐயோ. அக்கா எப்படி இருக்க? சூப்பராக இருக்கேன். Bye, good night, bye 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 தங்கம். ஆ அப்படிங்கிறாடா. டேய், எதுக்குடா ஆன்ற? என்ன மாமாவுக்கும் உன்னை மேக சிட்டி வாங்கி கொடுத்தேன் கடைக்காரன். டே அருண், என்னடா போடுத? ஹாய், எப்படி இருக்க? சூப்பராக இருக்கேன். ஜிப்பு வச்ச நைட் இல்லைடா என்கிட்ட. டேய், எங்கே மெம்பர்ஷிப் தேவை? நீங்கள் வர மாட்டீங்களா? வருவேன் வருவேன். நீங்கள் கொஞ்சம் ஜாயின் பண்ணோன்னே வந்துடுவேன், ஓடி வந்துடுவேன். Thank you Shivraj, thank you, love you D செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, பவுனுக்குட்டி. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. 1199, 1199 மெம்பர்ஷிப்புக்கு ஜாயின் பண்ணிக்கோ. ஓகே பாய், நான் போகிறேன். பாய் மது, போயிட்டு மீண்டும் வாங்க. லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டனை அமுக்கி வச்சுக்கோங்க, ஆல் பட்டனை. உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வரும். மறக்காமல் நீங்கள் வாங்க. ஹாய் சிவராஜ், ஹாய். சொந்தங்களே நன்றி, எதிர்பார்த்து காத்திருக்கிறேன். Okay okay. எவ்வளவு நாளைக்கு? ஒரு மாதத்துக்கு ராஜன். 1199 ஒரு மாதத்துக்கு ஜாயின் பண்ணிக்கோங்க membership. Priya hi hi hi. Membership 1199 join பண்ணிக்கோங்க. Thank you so much, love you செல்லக்குட்டி, பட்டுக்குட்டி, அழகாக இருக்கீங்க. Thank you thank you. Matter over over over. 1199 இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. முடி இருக்கா உன்னோட ஜாமானில்? ஏடா, ஜாமான்னா பாத்திரம் தான்டா, அதில் முடி இருக்காதுடா. உங்கள் ஆத்தாட்ட கேள்றா, விளக்குவாள்ல பாத்திரம், அதில் ஜாமான் இருக்காம்னு. டைம் சொல்லுங்கள். இன்னும் அஞ்சு பேர் ஜாயின் பண்ணணும். Good night, bye, good night, good night, good night. உன் முளையை விளையாடு. வாடா விளையாடுவோம், ஊஞ்சல் கட்டி விளையாடுவோம். அக்கா ஒரு கிஸ் பண்ணு, ஒரு சூப்பர் ஸ்டிக்கர் பண்ணு. மெம்பர்ஷிப் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க.